ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அடிப்படையாக கொண்டு தான் முதல்ல இந்த ஆவணி மாதத்துல இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒண்ணு சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய முழுமையான ஒலி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் அவரை பேஸ் தான் மான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் இப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள் அடுத்த அடுத்த அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வது உண்டு எனக்கு வந்து கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்த அடுத்து செலவாயிண்டே போயிடுச்சு சாமி கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இபி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேறு எதனால் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீடை ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சி இருந்தால் எடுத்து போட்டேன் அதை அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் காலி அப்போ இது போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவுல ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் இந்த எல்லாம் மாதம் மாறப்போகுது அற்புதமான முறையில் இருக்கிறாங்க ஆனால் என்னன்னாக்கா சூரியன் கேது விடத்தில் மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம் எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா நீங்கள் மனசில் நினச்சிட்டுருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் கடகராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஆவணி மாதம் ராசியில் உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய லாபாதிபதியாக வரக்கூடிய சுக்ரன் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறார் பொதுவா இந்த சுக்ரன் சந்திரன் இருந்ததுனாக்கா அவங்க வந்து ரொம்ப சுகபோகமா இருப்பாங்களா எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்களா எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்களா இந்த கடகராசி கடக லக்னம் இதில் வந்து பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள் பெரிய பெரிய வியாபாரிகள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க அதே போல் கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அரசியலில் மிகப்பெரிய பொறுப்புகளில் எப்ப எம்பி எம்எல்ஏ இன்னும் கூட உயர்ந்த பதவிகள் அந்த அரசியல் தொடர்பு நெட்ஒர்க்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அரசியல் சார்ந்து பெரிய நெட்ஒர்க் வச்சிருக்கக்கூடியவங்க கேஷ் ஹேண்ட்லிங் பண்ணக்கூடியவங்க பல ஆயிரம் கோடிகளை பல ஆயிரம் கோடி பல நூறு கோடி டிரான்சாக்ஷன்ஸ் செய்யக்கூடியவர்கள் அதே போல் நிறைய அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் டைரக்டராக இருப்பாங்க ரொம்ப கண்ணும் கருத்துமாக படம் எடுப்பாங்க கேரக்டரை செலக்ட் பண்ணி நடிப்பாங்க ஸோ ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன்ஸ் இந்த மாதிரி பொறுப்பாக இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களே இந்த மாதம் ஆபணி மாதம் சுகபோகங்கள் அதிகரி கொஞ்சம் அப்படி லேசியாக இருக்கக்கூடிய மாதம் கடகராசி அன்பர்கள் எப்பொழுதுமே வீட்டுக்கும் நாட்டுக்கும் கட்டுப்பட்டு ஒரு நேர்மையான முறையில அல்லது கொஞ்சம் சிக்கனமான முறையில ரொம்ப சிந்திச்சு வீண் செலவுகள் வீண் ஆடம்பரங்களை எல்லாம் தவிர்த்து வீண் ஆடம்பரமே அவங்கள்ட்ட இருக்காது சும்மா பெருமை பேசிக்கிறதுலாம் அவங்கள்ட்ட இருக்காது ரியாலிட்டி என்னவோ அதுதான் அங்கே இருக்கும் இது கடக லக்னத்துக்கு பொருந்தும் ஆனால் ஆசை மட்டும் எல்லா இடத்துக்கும் ஆசை இருக்கு நம்ம அது பண்ணலாமா இது செய்யலாமான்னு மனசுக்குள்ள ஆசைப்படுவாங்க அப்படியெல்லாம் பொறுப்பா ரெஸ்பான்சிபிளா மிக ரெஸ்பான்சிபிளா நடந்து கொள்ளக்கூடிய கடகராசி அன்பர்களே இந்த மாதம் சந்திரன் வீட்டில் தங்கக்கூடிய நீங்கள் லக்னம் கடக லக்னமாக இருந்தாலும் கடகராசியாக இருந்தாலும் நாலு பதினொன்னுக்குடையவன் அதுவும் சந்திரன் வீட்டில் நிற்கக்கூடிய சுக்கரன் அப்ப கொஞ்சம் அப்படி லேசியா மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதம் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய மாதம் இன்னும் சொல்லணும்னா ஒரு சில இடங்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டும் ஜாலியா இருக்கிறேன் அவன் வந்து வெளியில போற இடங்கள்ல ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்தவங்கன்னா ஒரு ஹப்புக்கு போறது இல்லை அந்த மாதிரி எல்லாம் போற இடங்கள்ல வரைகிறது ஆண்களாக இருந்தாலும் பொம்பளை பசங்களாக இருந்தாலும் கொஞ்சம் நீங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை கண்டித்து வைக்கணும் தேவையில்லாத பிரச்சனைகள் போலீஸ் கேஸ் வம்பு வழக்கு இதெல்லாம் போய் சிக்கலில் மாட்டிப்பாங்க தேவையில்லாத அவப்பெயர்கள் ஏற்படுவது அப்ப ஒரு பக்கம் சுகபோகம் அதிகரிக்கும் அந்த சுகபோகம் லிமிட்டை தாண்டும் போது ஆட்டோமேட்டிக்காக திரும்பவும் ஆரம்பித்த இடத்துக்கு இப்படி வந்து கீழே உழுதுரும் அவள் கவனமாக இருக்க வேண்டும் இந்த சுகபோகங்கள் விஷயத்தில் சந்தோஷமாக இருக்கிறானா ஹாப்பியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு தவறு செய்யக்கூடாது அப்போ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் கடகராசி அன்பர்களே ஆனால் பாருங்கள் திருமண யோகங்கள் கூடும் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் டக்குன்னு கல்யாணம் நடக்கிறது கூட வாய்ப்பு உண்டு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இல்லனா திருமணத்தில் ஏதேனும் தடைகள் இருக்குமே ஆனால் முப்பது வயசாவது நாற்பது வயசாது பெண்களுக்கு நாற்பது ஆகுதா இல்ல பையன் ஜாதம் இருக்கா கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே இந்த ஆவணி மாதம் திருமண யோகம் கைகூடும் திருமணங்கள் கூடும் முதல் திருமணமாக இருக்கலாம் இரண்டாவது திருமணமாக இருக்கலாம் தடைப்பட்ட திருமணமாக இருக்கலாம் தள்ளிப்போன திருமணமாக இருக்கலாம் காதல் திருமணமாக இருக்கலாம் நான் பார்த்துட்ட சாமி நான் பேசுகிற சாமி எனக்கு அவருதான் வேணும் எனக்கு அவருதான் இந்த பொம்பளை பசங்க பண்றது அட்டகாசன்னு தாங்க முடியல ஆம்பளை பசங்க கூட கொஞ்சம் இருக்கு ஓடி இந்த பொம்பளை பசங்க அந்த வீட்டுக்கு செய்யக்கூடிய கௌரவம் பிரச்சனை எதை பற்றியுமே கவலை கிடையாது அப்ப அந்த மாதிரி காதல் திருமணங்கள் அதில் வரக்கூடிய தடைகள் அல்லது திருமணம் நடந்து நம்ம நாம நிறைய இப்ப பார்க்குறோம் அங்கங்கே சில பிரச்சனைகள் வருது மாமியார் குடும்பம் அல்லது வரதட்சணை கொடுமைகள் அந்த மாதிரி தவறான முடிவுக்கு போகவே கூடாது வாழ்ந்து காட்டணும் அதெல்லாம் அந்த மன வலிமை ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான மன வலிமை இல்லாததுதான் காரணம் இதெல்லாம் தான் இந்த சுக்கரன் சந்திரன் சேர்ந்தா சந்திரன் மனசு சுக்கரன் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டார் அப்போ இதெல்லாம் திருமண வாழ்க்கையாக இருக்கலாம் அல்லது வேற இடங்களை தொழில் செய்யக்கூடிய இடங்களை பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடங்களை டக்குன்னு விலகிட்டு வந்துடுவாங்க நீ வேணா போ நீயே போ இவங்களுக்கு எதிர்த்து போராட தெரியாது பேச தெரியாது ஓகேப்பா இன்னும் பரவாயில்ல கூல் நீ நல்லா நீயே வச்சுக்கோ ஆண்டவை எனக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலாசபி பேசிட்டு வெளியில் வந்துடுவாங்க இவங்களுக்கு இருந்தாங்க சண்டை போட தெரியாது இவங்க தான் இதெல்லாம் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்ப அந்த மாதிரியான பிரிவுகள் இருக்குமே ஆனால் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அது எங்க வாழ்க்கையில இருக்கலாம் இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கலாம் பிஸ்னஸில் இருக்கலாம் ஜாப்ல இருக்கலாம் ஏமாற்றங்கள் பெரிய பெரிய ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே அந்த ஏமாற்றங்கள் குறையும் மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம் நியூ பிசினஸ் இருக்கலாம் இல்லை நீங்க தனிப்பட்ட முறையில் தொடங்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம் அல்லது கோவில் இறை பணிகள் அந்த மாதிரி நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் அல்லது அரசியலாக இருக்கலாம் ஆன்மீக மடாதிபதிகள் மட மடாதிபதிகளாக இருக்கலாம் ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம் புரியுதுங்களா அப்ப நீங்க யாராக இருந்தாலும் கவலை இல்லை எனதனுமே கடகராசி என்பர்களே இந்த ஆமணி மாதம் தொழில் அமைப்புகள் வருமானம் பிஸ்னஸ் அதே சமயத்தில் வேலை வாய்ப்புகள் வேலையில நல்ல முன்னேற்றம் வண்டி வாகன சுகபோகங்கள் இவையெல்லாம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை கடகராசி நேயர்களே அப்போ இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரை நல்ல குரோத்தான ஒரு மாதம் ஸோ உங்களுக்கு பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கப் போகுது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு என்ன வேண்டும் உங்களுடைய உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன கேள்வி அது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி